இரவுக்குள் கரையை தாக்கும் மெத்தா புயல், தமிழகத்தில் அடைமழை எச்சரிக்கை. திடீரென்று நாவற்குழிக்கு அழைத்து செல்லப்பட்ட செவ்வந்தி, சுற்றி வளைக்கப்படும் ஜே.கே பாயின் தொடர்புகள், ஹெகல்பத்து பத்திம உடனான தொடர்பு மற்றும் ஒரு பிரபல நடிகையிடம் விசாரணை. விடுதலை புலிகளுக்கு பின்னர் உயிராபத்தான சூழல், கம்மன்பில அதிருப்தி. செவ்வந்தி தங்கியிருந்த யாழ்ப்பாண வீட்டிலிருந்து விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் மீட்பு. மகிழ்ச்சி தகவல், 12 லட்சம் ரூபாவால் குறைந்த வாகனங்களின் விலை. சென்னைக்கு கிழக்கே சுமார் 48 கிலோமீட்டர் தூரத்தில் மெந்தா புயலின் மையம் தற்போது அமைந்துள்ளதாகவும் மாலை முதல் இரவுக்குள் கரையை தாக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று தற்போது சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கு 480 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இது காக்கிநாடாவில் இருந்து தெற்கு தென்கிழக்கில் 530 கிலோமீட்டர், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே 560 கிலோமீட்டர் மற்றும் போர்ட்பிளரில் இருந்து மேற்கில் 890 கிலோமீட்டர் தூரம் அமைந்துள்ளது. இந்த மெத்தா புயலானது மணிக்கு சுமார் 17 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்கின்றது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக வலுப்பெற்று மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்துக்கும் இடையிலான ஆந்திர கடலோர பகுதியில் காக்கிநாடா அருகே மாலை முதல் இரவுக்குள் கரையை அடைய வாய்ப்புள்ளது. அப்போது காற்றின் வேகம் மணத்தியாலத்துக்கு 90 தொடக்கம் 100 கிலோமீட்டர் வரையும் சில சமயங்களில் 110 கிலோமீட்டர் வரையும் வீசக்கூடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் நீலகிரி, கோயம்புத்தூர் மலைப்பகுதிகள், கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் முதல் மிக கனமழையும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மலைப்பகுதிகளில் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இன்று வரை வடகிழக்கு பருவமழை சாதாரணத்தை விட 57% அதிகமாக பெய்துள்ளது. வழக்கமாக 144 மில்லிமீட்டர் மழை பதிவாகும் நிலையில் இவ்வாண்டு இதுவரை 227 மில்லிலீட்டர் மழை பதிவாகியுள்ளது. மாநிலத்தில் 18 மாவட்டங்களில் வழக்கத்தை விட அதிக மழை பெய்துள்ளது. நாட்டில் கடந்த சில வாரங்களாகவே போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்களும் அவர்களை பற்றிய செய்திகளுமே தற்போது வரை பேசு பொருளாகியுள்ளது. கணேமுள்ள சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய இஷாரா செவந்தி கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது வரை பல திடுக்கிடும் தகவல் வெளியாகி வருகின்றது. தென்னிலங்கையில் எந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் அந்த விடயம் தமிழ் பகுதியில் வந்து முடியும். அந்த வகையில் இந்த விடயத்திலும் யாழைச் சேர்ந்த ஜே.கே பாய் மற்றும் ஆனந்தன் என்போர் தொடர்புடையவர்களாக சந்தேகிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நாவற்குழிக்கருகே உள்ள ஜே.கே பாயின் வீட்டுக்கருகே செவ்வந்தி வருகை தந்துள்ளதை அயலவர்கள் அவதானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த வீட்டின் அருகே உள்ள CCTV காணொலி காட்சிகளை புலனாய்வு அதிகாரிகள் எடுத்து சென்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
தற்போது போலீஸ் காவலில் உள்ள ஒரு குற்றவாளியான ஹெகல்பத்த பத்தேமுவுடனான தொடர்பு தொடர்பில் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகாவிடம் குற்றப்புலனாய்வு துறையினர் விசாரணைகளை நடத்தியுள்ளனர். ஹெகல்பத்த பத்தேம மீதான விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதை அடுத்து தொடர்ந்தும் இந்த விசாரணை நடைபெற்றுள்ளது. ஹெகல்பத்த பத்தேமவுடன் நடிகை ஸ்ரீமாலி பொன்சேகா இருக்கும் புகைப்படம் வெளியானதை தொடர்ந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். மேலும் ஹெகல்பத்த பத்தேமவுடன் தன்னை தொடர்புபடுத்தி கூறப்படும் கூற்றுக்களை நிராகரிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஹெகல்பத்த பத்தேமவை தனக்கு தெரியாது. ஒருமுறை துபாயில் என் குடும்பத்துடன் ஒரு புத்தாண்டு நிகழ்வில் கலந்து கொண்டேன். பலர் எங்களுடன் புகைப்படம் எடுத்தார்கள். அவர்களில் அவரும் இருந்தார். ரசிகர்கள் படங்களை கேட்டால் நாங்கள் மறுக்கவில்லை என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். சமூக வலைதளங்களில் என்ன சொல்லப்படுகின்றது என்பது எனக்கு தெரியும். ஆனால் வதந்திகள் என் பெயரையோ அல்லது நம்பிக்கையோ கெடுக்க நான் அனுமதிக்க மாட்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த வாரம் இதேபோன்று மாடல் பியூனி ஹன்சமாலி மீது விசாரணை நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பின்னர் வரலாற்றில் ஏற்பட்டுள்ள பயங்கர உயிராபத்தான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக உதயன் கம்பன்பில தெரிவித்துள்ளார். ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள் நேற்று நடத்திய மக்கள் குரல் என்ற தொனிப்பொருளில் நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், வெலிகம பிரதேச சபை தலைவர் கொலை செய்யப்படுவதற்கு முன்னர் அவர் ஒரு குற்றவாளியாகத்தான் பார்க்கப்பட்டார். குற்றம் நிரூபிக்கப்படவில்லை. அவர் நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபிக்கப்பட்டாலும் மரண தண்டனை விதிக்கப்பட முடியாது. அதற்கு ஜனாதிபதியின் ஒப்புதல் என நிறைய விடயங்கள் உள்ளது. அப்படியென்றால் நீதிமன்றம், ஜனாதிபதியின் சர்வாதிகார பலம் இவை அனைத்தையும் பாதாள உலக குழுக்கு தாரை வார்க்கப்பட்டுள்ளதா என்று தோன்றுகின்றது. இன்றைய அரசாங்க மக்களின் வாழ்வாதாரத்துக்கான உரிமையை பறித்த வண்ணம் உள்ளது. அரசாங்கத்தில் நகரசபை தலைவர் ஒருவர் குறிப்பிட்டார், 1,00,000 பேரை கொலை செய்வது ஆட்சியை தக்க வைப்பதா, அதன் முதல் கொலையா வெலிகம பிரதேச சபை தலைவர் என கேட்க தோன்றுகின்றது. இலங்கை போலீஸ் என்று ஹிட்லரின் போலீஸ் போல் ஆகிவிட்டதா? அன்று தங்களின் தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை மறந்து பெசிட் வாதத்தை முறியடித்து ஜனநாயகத்தை காப்பாற்ற ஒன்றிணைந்தனர். அதேபோல இன்று இலங்கையில் பெசிட் வாதம் உருவாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுள் தூங்கிக் கொண்டிருந்த ஹிட்லர் விழித்துக் கொண்டது போல் தெரிகின்றது. அதனால் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற வகையில் எங்களின் அரசியல் சித்தாந்தங்களை மறந்து ஒன்றிணைந்து இதற்கு எதிராக போராடுவோம் என்று தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக்கொலை செய்யப்பட்ட வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவந்தி யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த வீட்டில் விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்திய 2 கைத்துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு சிங்கள ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. அழுத்கம நீதிமன்ற வளாகத்துக்குள் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட பின்னர் முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவந்தி யாழ்ப்பாணத்தில் வீடொன்றில் தலைமறைவாகியுள்ள நிலையில் படகு மூலமாக இந்தியாவுக்கு தப்பி சென்றிருந்தார். இதையடுத்து அவர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் விசாரணையின் அடிப்படையில் யாழ்ப்பாணத்தில் தலைமறைவாகியிருந்த வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வீட்டில் விடுதலை புலிகள் அமைப்பு பயன்படுத்திய 2 கைத்துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இதையடுத்து சம்பவம் தொடர்பில் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் என்று சந்தேகிக்கப்படும் நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் 2 வெளிநாட்டு தயாரிப்பு கைத்துப்பாக்கிகள், 2 மகசின் மற்றும் 7 9mm உயிருள்ள வெடிமருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபருக்கு துப்பாக்கிகளை வழங்கிய முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர் வவுனியாவின் புளியங்குள பகுதியில் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இஷாரா செவ்வந்தி நாடு கடத்தல் சம்பவம் தொடர்பாக இதுவரை 10 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் படகுகளை வழங்கி கைது செய்யப்பட்ட நபர் 52 வயதுடையவர். அதே நேரத்தில் அவருக்கு துப்பாக்கிகளை வழங்கிய நபர் 43 வயதுடையவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வாகனங்களின் விலை கணிசமாக குறைந்துள்ளதால் வாகனங்களை வாங்குபவர்களுக்கு இது சிறப்பு நேரம் என்று வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் உப தலைவர் அரோஸ் ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார். நிதி கொள்கைகள் மற்றும் சந்தை நிலவரங்கள் காரணமாக வாகனங்களின் விலை குறைந்துள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வரி மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்படாத வாகனங்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளன. ஜப்பானிய ஏல சந்தைகளில் இலங்கைக்கு தேவையான வாகனங்கள் அதிக அளவில் நிரப்பல் செய்யப்படுவதால் ஏல விலைகள் கணிசமாக குறைந்துள்ளது. அத்துடன் உள்ளூர் இறக்குமதியாளர்களுக்கு அதிக எண்ணிக்கையிலான வாகனங்களை கொண்டு வந்துள்ளதால் சந்தையில் தேவைக்கு அதிகமான வாகனங்களின் இருப்பு குவிந்துள்ளது. இதன் காரணமாக பொதுவாக ஒவ்வொரு வாகனத்தின் விலையும் 10 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் ரூபாய் வரையில் குறைவடைந்துள்ளது. குறிப்பாக இறக்குமதியாளர்கள் வங்கிக் கடன்களை அடைப்பதற்காகவும் இருப்புகளை குறைப்பதற்காகவும் சில நஷ்டத்தில் கூட வாகனங்களை விற்கின்றார்கள். எனவே இது வாகனங்களை வாங்குபவர்களுக்கு சிறந்த நேரமாக உள்ளது. வரவிருக்கும் பாதீட்டில் பேருந்துகள் மற்றும் பாரவூர்திகளின் இறக்குமதி வரிகளை குறைக்க வேண்டும் எனவும் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது 3 ஆண்டுகளுக்குள் வாகனங்களை மட்டுமே இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படுவது 4 அல்லது 5 ஆண்டுகளுடன் வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கையையும் எங்கள் சங்கம் முன்வைத்துள்ளது. வாடிக்கையாளர்கள் பொறுப்புள்ள நிறுவனங்களிடமிருந்து உத்தரவாதத்துடன் வாகனங்களை வாங்க வேண்டும் என்றும் இறக்குமதியாளர் சங்கத்தில் உள்ளவர்கள் ஏலத்தாள் மற்றும் ஏல விவரங்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதாகவும் அரோஷ் ரொட்ரிகோ தெரிவித்துள்ளார்.